அனைவருக்கும் வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம்10 இனியவை கூறல். குறள் எண் 97. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம்10 இனியவை கூறல். குறள் எண் 97. நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியா சொல். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியா சொல். தெளிவுரை: பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும். பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும். மீண்டும் சந்திப்போம் நாளை 98வது திருக்குறளில். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும் அப்படின்னா மறக்காமல் SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.